ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியார் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் நர்பிரசாதமான சாதம் மற்றும் வெஜிடபிள் குருமா குருநாதரின் ஆசியுடன் சுக்கம்பட்டி பகுதியில் சுமார் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய உபயதாரர் திரு ஜெயஜோதி ராமநாதன் ஆஸ்திரேலியா இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் தங்களால் என்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்